வணக்கம் நண்பர்களே, நான் உங்களோட ஜோதிட தென்றல் ஆன்மீகம் சம்பந்தமான மா குற்றாலம் திருச்சியிலிருந்து. இன்னைக்கு நம்மளோட தலைப்பு எதை பற்றி பேசணும்னா கர்மா. கர்மானா என்ன, அந்த கர்மா நல்லதா கெட்டதா, அதை பற்றி ஒரு சிறு குறிப்பு பேசுவோம். ஃபஸ்ட்டு விஷயத்துக்கு வரலாம். முதல் கர்மானா என்ன? கர்மாங்கிறது நம்ம செய்கிற ஒவ்வொரு செயலுக்கும் எதிர்வினை உண்டு. அது நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் அது கர்மா தான். எந்த இதாக இருந்தாலும் சரி, அது மனிதங்களாக எடுத்தாலும் மிருகங்களாக எடுத்தாலும் எந்த பொருள் எடுத்தாலும் அது கர்ம வினைப்படி அது எடுத்த பிறவிகள். ஓகே, ஒரு குழந்தை பிறக்குது, ஒரு தாய் வயிற்றுக்கு குழந்தை பிறக்குது, அந்த குழந்தை வளர்ந்து பெரிய ஆளாகுது. அப்போது அதெல்லாம் எதுக்காக வந்து அந்த கர்ம வினை, அந்த கர்ம வினை எப்படி வருதுன்னா, அவங்க முன்ஜென்மத்து அவங்க மூதாதையர்கள் பண்ண நல்லதோ கெட்டதை பொறுத்து அந்த குழந்தைகள் வளர விதம். ஒரு தாய் வந்து ரெட்டை குழந்தைகள் இருக்குது, ரெண்டு குழந்தை பிறந்து வெளியிருந்து பெரிய ஆளாகுது. ஒன்று நல்ல லெவலில் போகுது, இன்னொன்று ஒரு மோசமான லெவலில் போகுது. காரணம் ரெண்டுமே ஒரு தாய் வயிற்றுன்னு வர்றதுதான். அப்போ காரணம் கர்மாக்கள். அப்போ ரெண்டு பிறவியும் வேற. அப்போ ரெண்டு முன்னோர்கள் வாழ்ந்த காலத்தில் அவங்க ராமனாக இருப்பான், லட்சுமணா இருப்பான். அந்த ராமர் வாழ்ந்து நல்லது பண்ணியிருப்பார், லட்சுமணன் கெடுதல் பண்ணியிருப்பாங்க. அதுதான் அந்த கர்மாக்கள். அப்போ அதுதான் ஒவ்வொரு வினைக்கும் ஒவ்வொரு செயலுக்கும் எதிர்வினைங்கிறது இந்த டாப்பிக்கில் பேசுகிறோம். அப்போ இது ஆன்மீக ரீதியாகவும் ஜாதக ரீதியாகவும் இந்த கர்மாக்கு அந்த அதாவது கெட்ட கர்மாக்கள் இருந்தால் அதை அழிக்கணும், நல்ல கர்மாக்கள் நல்லபடியாக போயிட்டுருக்கும். அதை கூட்டதும் குறைக்கிறதும் இந்த பிறவியில் நாம் எடுக்கிற தான தர்மங்கள் நல்லது கெட்டதை பொறுத்த நம்ம கர்ம வினைகள் அடுத்த சந்ததிகளுக்கு, அதாவது நம்மளுக்கு அப்புறம் ஒரு தலைமுறைகளுக்கு இப்பவுமே நாம் நல்லது பண்ணால் அந்த குழந்தைங்க நல்லா ஒரு பெரிய ஆளாக வருவாங்க. நம்ம கெடுதல் பண்ணோம்னா பெற்றவங்க பாவம் பிள்ளைங்கன்னு சொல்லுவாங்க, அது கிடையாது. நம்ம முன்னோர்கள் பண்ண பாவம் தான் நம்ம பேர பிள்ளைங்களுக்கு வருது. அப்போ என்ன பண்ணணும், முடிந்த அளவுக்கு அடுத்தவங்க கெடுதல் பண்ணாமல், அது மனிதங்களாக இருந்தாலும் சரி, மிருகங்களாக இருந்தாலும் சரி, மரம் செடியாக இருந்தாலும் கெடுதல் பண்ணாமல் இயற்கை நமக்கு வந்து ஒரு வரப்பிரசாதம் கொடுத்துருக்கு. இயற்கையை அழிக்காமலும் சரி, இயற்கைங்கிறது கடவுள் படைத்த இது நம்மளை வந்து சந்தோஷமாக வாழ வைக்கிறதா அந்த இயற்கை கடவுள் நன்கொடையாக நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன பண்ணணும், நம்ம வாழ வரைக்கும் யாருக்கும் எந்த துன்பங்களும் இல்லாமலும் நல்லதே பண்ணியிருந்தால் அடுத்தவர் தலைமுறைகளுக்கு நம்ம பண்ணுற கர்மாக்கள் அது நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் அதான் ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு. அது நல்லதோ கெட்டதோ அடுத்தவர் தலைமுறை சந்ததியினருக்கு அதை உருவாக்கும். இப்போ வாழும் வரை வாழும் காலங்கள், அது நம்ம வயசு 60 வயசோ 70 வயசோ, சில மத்திய வயசு 35 வயசுல போவாங்க. அது பகவான் கொடுக்குற இது. நம்மளுடைய ஆயுளுக்கு பகவான் கையில் தான் இருக்குது. ஜாதக ரீதியாக ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் ஆயுள், அதாவது எந்த ஜோதிடருக்குமே ஆயுளுக்கு தகுதி கிடையாது. நாம் ஜோதிடர் தான் இருந்தாலும் ஆயுள் தீர்க்கமாக இருக்கு அப்படி தான் சொல்லணுமா தவிர வயசு சொல்கிறதுக்கு நிர்ணயிக்கிற தகுதி எந்த ஜோதிடருக்கும் கிடையாது. அப்போ அது நிர்ணயிக்கிற தகுதி யாருக்கு இருக்குது? நம்ம படைத்தவனுக்கும் ஆட்டுகின்றவனுக்கும் அழிக்கிறவனுக்கும் தான் நம்மளுடைய ஆயுள் நிர்ணயிக்க தகுதி இருக்குது. நம்மளுக்கு பூலோகத்திலே ஜாதகம் இருக்கும், மேலோகத்திலே ஜாதகம் இருக்கும். அப்போ நம்ம பூலோகத்தில் நம்ம கர்மாக்களை ஆட்டி படைக்கிறது நவக்கிரகங்கள், நவக்கோள்கள், சூரியன் முதல் கேது வரைக்கும் இந்த 9 கோள்கள் தான் மனிதர்களை ஆட்டி படைக்கிறது. அப்போ இது கர்மக்காரகன் யாரு? சனி பகவான். அவர் தான் நம்மளுக்கு ஆயுள் பகவானும் மாறாரு, கர்மக்காரகன். நம்ம ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா கர்மக்காரகனும் ஆயுள்காரகனும் சனீஸ்வர பகவான் வருகிறார். அப்போ ஒவ்வொரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அதுதான் மேஷ லக்னம், அதாவது காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசி லக்னம்னு சொல்கிறாங்க. மேஷ ராசினா அவருக்கு 10ஆம் இடம் சனி பகவான், அவர் தான் கர்மக்காரன். அதாவது காலபுருஷ தத்துவப்படி சனி பகவான் கர்மக்காரன். அதாவது 10ஆம் இடம் சொல்லுவாங்க. லக்னத்துக்கு 10ஆம் இடம், ராசிக்கு 10ஆம் இடம் சொல்லுவாங்க. லக்னங்கள் உயிர், அந்த லக்னத்தை அடிப்படையில் தான் நம்மளுக்கு வந்து ஜாதகமே கணிக்கிறோம். அப்போ ஒரு தொழிலை பற்றி கேட்குறாங்க, அதுக்கு காரணம் கர்மா. அந்த கர்ம ஸ்தானம் சொல்கிறாங்க 10ஆம் இடம்ங்கிறது. அப்போ அந்த 10ஆம் இடம் ஜாதகத்தில் எப்படி இருக்கு? நல்லா இருக்கு, நல்லா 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 இருப்பாங்க. அப்படிதான் பலன் இருக்குமே தவிர, அப்போ சனீஸ்வர பகவான் நல்ல வலிமையாக இருக்கிறாரா? அப்போ ஆயுள் நல்லா இருக்கா? அவர் கர்மா நல்லா இருக்கா? ஒரு சிஎம்மாக இருந்தாலும், ஒரு பிஎம்மாக இருந்தாலும், ஒரு லோக்கலில் ஒரு மெம்பராக இருந்தாலுமே எல்லாமே கர்ம ஊழ்வினைப்படி தான் அவங்க வந்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு வராங்க. அப்போ ஏன் அவங்க கர்மஸ்தானம், இப்போ நானே இருக்கிறேன் ஒரு இடத்துல வேலை பார்க்குறப்ப ஏன் கர்மஸ்தானம் நல்லா இருக்குது? எக்ஸாம்பிள், அது மேக்சிமம் அந்த ஜாதக ஆய்வு தெரியும் அந்த கர்மஸ்தானம் எப்படி இருக்கு. அதான் கர்மம் தர்மம்னு சொல்லுவாங்க. அந்த கர்மம் தர்மம் நல்லா இருந்தால் நம்ம சந்ததிகள், அடுத்த சந்ததிகள் நல்லா இருப்பாங்க. அதான் கர்மாவை பற்றி சிறு குறிப்பு. அப்போ நம்ம முடிந்த அளவுக்கு அடுத்தவங்களுக்கு கெடுதல் பண்ணாமல், மிருகங்களுக்கு சொல்ல என்னை பொறுத்த வரைக்கும் யாருக்கு எந்த தொந்தரவு இல்லாமல் நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு. முடிந்த அளவுக்கு முடிந்தால் உன்னால் முடிந்த அளவுக்கு அடுத்தவங்களுக்கு உதவி. அது காசோ பணமோ பொருளோ ஏதோ ஒன்று, உனக்கு எவ்வளோ வெள்ளைக்கத்தை விற்க போகணும், என்னால் என்ன முடியுமோ முடிந்த அளவுக்கு. ஒரு நாய் போகுதா அதுக்கு ஒரு பிஸ்கட்டு சொல்கிறேன் வாயிலா ஜீவன்களுக்கு. அப்போ கர்மாக்கள் அழிக்கிறதுக்கு இப்போ வந்து நல்லா இருப்பாங்க, திடீர்னு டவுன் ஆகிடுவாங்க. அப்போ காரணம் கர்மா. அந்த ஏன் அவங்க நல்ல கோடீஸ்வரன் இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா ஒரு சுனாமிலேயோ ஒரு பூகம்பத்திலேயோ அவங்க அடிமட்டம் தரமட்டம் ஆகிடுவாங்க. ஏன்? அவங்க எடுத்த கர்மாக்கள். அதுதான் முடிந்த அளவுக்கு உன்னை இருக்குதா, 100 ரூபாய் இருக்குதா, அவங்க கேட்குறாங்களா 10 ரூபா கொடு, இல்லை 5 ரூபா கொடு, ரெண்டு இவ்வளோ தான் இருக்குது, அவ்வளோதான். நீ 100 ரூபாய் கூட அவசியம் கிடையாது. முடிந்தால் 1 ரூபா கொடுத்தாலும் அது புண்ணியம் தான். அதே மாதிரி எவ்வளோ தூரத்துக்கு நம்ம தர்மம் தானம் பண்ணுறோமோ நம்ம சந்ததிகள் நல்லா இருப்பாங்க. அதுதான் கர்மாக்கள். கர்மாக்கள் நல்லா இருக்கணும், நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும், அடுத்தவர்கள் நல்லா இருக்கணும். உங்களுக்கு முடிந்த அளவுக்கு அது கோயில் குளம் போய் நம்ம புண்ணியம் அவசியம் இல்லை. அடுத்தவங்களுக்கு ஒரு உதவி பண்ணாலே அது புண்ணியம்தான். நான் கோயிலுக்கு போகிறேன், பட்டையை போட்டிருக்கேன், நான் அன்னதானம் பண்ணுறேன், நான் கோயிலுக்கு கோபுரம் கட்டுறேன், எந்த பிரயோஜனமும் கிடையாது. உன்னால் இயன்ற உதவி, உன்னை பணம் இருக்கா கோயிலுக்கு பண்ணுற எந்த புண்ணியமும் கிடையாது. அந்த கர்மா, அது கர்மா தான், எல்லாமே கர்மா தான். கர்மா இல்லாமல் மனுஷர்கள் யாரும், மனிதர்கள் இல்லை, எந்த பூலோக ஜீவராசியிலும் வாழ முடியாது. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கர்மா. மனிதனாக இருந்தாலும் கர்மா தான், மிருகமாக இருந்தாலும் கர்மா தான், மரமாக இருந்தாலும் கர்மா தான். அந்த கர்ம வினைப்படி அவங்க எடுத்த பிறவி அப்படிதான். நம்ம மனித பிறவி எடுத்திருக்கோம், அது மிருக பிறவி எடுத்திருக்கு, அது மரமாக எடுத்திருக்கு. அதாவது 84 லட்சம் யோனிகள் பூலோகத்தில் இருக்குது, 84 லட்சம் உயிரினங்கள் பூலோகத்தில் இருக்குது. அப்படி இருப்போ அந்த அதில் ஒன்றில் தான் மனிதர்களாக வரோம், மிருகங்களாக வரோம். அப்போ முடிந்த அளவுக்கு அடுத்தவங்க கெடுதல் பண்ணாமல் நல்லதே பண்ணால் நல்லதே நடக்கும். அதுதான் கர்மா. எல்லாம் நல்லா வளம் பெற்று எல்லாம் சீரும் சிறப்புமாக வாழ்வு என்று சிறு குறிப்போடு உங்களை விடைபெறுகிறேன். மா குற்றாலம். நன்றி, வணக்கம்.